நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி எப்பவுமே இருக்கும். நான் யாரு? இந்த ஒரு கேள்விக்கான பதில தேடுற ஒரு பயணம் தான் இது. வேதாந்தம் நமக்கு காட்டுற பாதையில நாம பயணிக்க போறோம். வாங்க.
சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். யோசிச்சு பாருங்களேன், சில சமயம் நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னே தெரியாம ஏதோ ஒரு ஓட்டத்துல போயிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும் இல்லையா? நாமளே எழுதாத ஒரு கதையில ஒரு கேரக்டர் மாதிரி.
இந்த மாதிரி ஒரு குழப்பமான நிலைக்கு இந்து தத்துவத்துல ஒரு பேர் இருக்கு, சம்சாரம். இது வெறும் கஷ்டம் மட்டும் இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒரு திருப்தி இல்லாம, ஒரு நிம்மதி இல்லாம, ஒரு வட்டத்துல சுத்திக்கிட்டே இருக்கோமே, அதுதான் சம்சாரம். ஆனா இந்த வட்டத்துல இருந்து வெளியே வர ஒரு வழி இருக்குன்னா,
இந்த தெளிவு அடையறதுக்கு வேதாந்தம் நமக்கு ஒரு மேப் கொடுக்குது. அதுல நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல குழப்பத்தோட சுழற்சி, அப்புறம் நம்மளோட சுயத்தோட அடுக்குகள், நமக்குள்ள இருக்கிற சாட்சி, ஒரே யதார்த்தம் ஆனா பல முகமூடிகள், கடைசியா அறிவின் மூலமா எப்படி சுதந்திரம் அடையிறதுன்னு பார்க்க போறோம். வாங்க மொத விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்.
வேதாந்தம் ஒரு சூப்பரான உதாரணத்தோட ஆரம்பிக்குது. யோசிச்சு பாருங்க, ராத்திரி நேரத்துல ஒரு இருட்டு ரூம்ல போறீங்க, தரையில சுருண்டு கிடக்கிற ஒரு கயித்தை பார்த்துட்டு பாம்புன்னு நினைச்சு பயந்துடுறீங்க. நிஜமான பயம்தான். ஆனா அங்க உண்மையில பாம்பே இல்ல. பிரச்சனை கயிறுல இல்ல, நம்ம பார்வையில தான்.
இதே மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில வர்ற கஷ்டங்களுக்கும் காரணம். நாம யாருங்கிறத மறந்துட்டு நாம இல்லாத ஒன்னா நம்மள நினைச்சுக்கிறது தான். அப்போ நாம முதல்ல செய்ய வேண்டியது என்ன? நம்ம உண்மையான அடையாளம் என்னன்னு தேட ஆரம்பிக்கிறது தான்.
இப்போதான் இந்த தேடலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மாறப்போகுது. நீங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வேதாந்தம் ஒரு வித்தியாசமான வழிய சொல்லுது. முதல்ல நீங்க யார் இல்லைன்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லுது.
ஒரு வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி நம்மளோட தவறான அடையாளத்தோட 3 லேயர்ஸ ஒன்னொன்னா விளக்கிட்டு உள்ள என்ன இருக்குன்னு பார்க்க போறோம்.
சரி, முதல் கேள்வி, நீங்க உங்க உடம்பா? இது ரொம்ப வெளிப்படையா தெரியுது இல்லையா? ஆனா கொஞ்சம் ஆழமா யோசிப்போம்.
இத பாருங்களேன், உங்க உடம்பு சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் மாறிக்கிட்டே இருக்கு. வளருது, வயசாகுது, சில சமயம் முடியாம போகுது. ஆனா இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க மாறவே இல்லையே. அப்போ நீங்க வேற, உங்க உடம்பு வேற தானே?
சரி, அப்போ உடம்பு இல்லைன்னா ஒருவேளை நம்ம மனசு, நம்ம எண்ணங்கள், நம்ம உணர்ச்சிகள் அதுதான் நாமா? இது இன்னும் கொஞ்சம் நமக்கு நெருக்கமா தெரியுது. ஆனா வேதாந்தம் இதையும் கேள்வி கேட்க சொல்லுது. இங்கேயும் அதே லாஜிக் தான். உங்க மனசுல எண்ணங்கள் வந்து போறத நீங்களே பார்க்க முடியுது. கோபம் வர்றதையும் அப்புறம் அது போறதையும் உணர முடியுது. இதையெல்லாம் உங்களால கவனிக்க முடியுதுன்னா நீங்க அதுவா இருக்க முடியாது இல்லையா? நீங்க அந்த எண்ணங்களை கவனிக்கிற சாட்சி.
கடைசியா வேதாந்தம் எல்லா பிரச்சனைக்கும் ஆணி வேறு எதுன்னு சொல்லுது. அதுதான் காரண சரீரம். அதாவது நம்மள இந்த உடம்பு, இந்த மனசுன்னு நம்ப வைக்கிற ஆழமான ஒரு அறியாமை.
அப்போ நீங்க உடம்பும் இல்ல மனசும் இல்லனா பின்ன யாருதான் நீங்க?
இதுக்கு வேதாந்தம் சொல்ற ஆழமான பதில் ஆத்மா. அதுதான் உங்க உண்மையான சுயம். இது ஒரு பொருள் இல்ல, இது தூய்மையான, அமைதியான, எப்பவும் மாறாத ஒரு உணர்வு நிலை. உங்க எல்லா அனுபவத்துக்கும் பின்னால இருக்கிற சாட்சி.
இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நாம டெய்லி நான்னு சொல்றோமே, அந்த ஜீவன் அது நம்ம உடம்பு மனசோட ஒரு காம்பினேஷன் தான். அதை மாறிக்கிட்டே இருக்கும், கஷ்டப்படும். ஆனா ஆத்மாங்கிறது நீங்க உண்மையில யாருங்கிறது. அது எப்பவும் அமைதியா மாறாம இருக்கிற சாட்சி.
சரி, நாம தூய்மையான உணர்வு நிலைன்னா அப்புறம் ஏன் நமக்கு இவ்ளோ குழப்பம் வருது? ஒரு நல்ல கேள்விதானே?
இத வேதாந்தம் மாயைங்கிற ஒரு கான்செப்ட் மூலமா விளக்குது. மாயைனா ஏதோ மேஜிக் இல்ல, அது பிரபஞ்சத்தோட ஒரு சக்தி. ஒரே ஒரு யதார்த்தத்தை பல அழகழக பொருட்கள், மனிதர்கள்னு பிரிச்சு காட்டுற ஒரு தோற்றம். அந்த மாயையான தோற்றத்துக்கு பின்னால இருக்கிற உண்மைதான் பிரம்மம். அதுதான் முழுமையான யதார்த்தம். எல்லாமே அதுதான். அது ஒரு நபர் மாதிரி கடவுள் இல்ல, அது இந்த பிரபஞ்சம் முழுவதற்கும் ஆதாரமா இருக்கிற ஒரே பிரிக்கப்படாத உணர்வு நிலை.
இப்போதான் வேதாந்தத்தோட உச்சகட்டமான ஒரு உண்மை வருது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆத்மாவும் இந்த முழு பிரபஞ்சமா இருக்கிற அந்த பிரம்மமும் ரெண்டும் வேற வேற இல்ல, ரெண்டும் ஒன்னே தான்.
சரி, இதெல்லாம் தெரிஞ்சு என்னாக போகுது? நான் தான் பிரம்மோன்னு புரிஞ்சுக்கிறது நம்ம டெய்லி லைஃபுக்கு எப்படி உதவும்? இந்த உண்மையை உணர்றது தான் முக்தி, அதாவது விடுதலை. இது செத்ததுக்கு அப்புறம் போற ஒரு இடம் இல்ல. நீங்க ஒரு சின்ன குறுகிய ஆள்ங்கிற தப்பான நம்பிக்கையிலிருந்து இங்கேயே இப்பவே வெளி வர்றது தான் உண்மையான சுதந்திரம்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம கஷ்டத்துக்கு காரணம் நாம யாருன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டது. நாம நம்ம உடம்போ மனசோ இல்ல, நாம அதுக்கெல்லாம் பின்னால இருக்கிற சாட்சி, அதாவது ஆத்மா. அந்த ஆத்மா தான் இந்த பிரபஞ்சத்தோட மூலமான பிரம்மம். இத புரிஞ்சுக்கிறது தான் விடுதலை.
பாத்தீங்களா, இந்த புரிதல் நான் யாருங்கிற கேள்விக்கு பதில் சொல்றது மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையே வேற மாதிரி பார்க்க வைக்குது. இது நம்ம முன்னாடி ஒரு புது ஆழமான கேள்வியை வைக்குது.